ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சனீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சனீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சனீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. குவளைக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறைவா அனைத்தும் நீ நமச்சிவாய, அனைத்தும் நீ சர்வம் சிவார்ப்பணம். இறைவா அனைத்தும் நீ நமச்சிவாய, அனைத்தும் நீ சர்வம் சிவார்ப்பணம். இறைவா அனைத்தும் நீ நமச்சிவாய, அனைத்தும் நீ சர்வம் சிவார்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம். நமச்சிவாய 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 சிவாய நமச்சிவாய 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 நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய். மூலவரில் எடுக்க மாட்டேன், இங்கே மட்டும்தான். நமச்சிவாய. இங்கே உள்ளே போனோம்னா சனீஸ்வரர் தரிசனம் பார்க்கலாம். வானதியான் பட்டினம், அரியலூர் மாவட்டம் வானதியான் பட்டினத்தில் எழுந்துள்ள அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் இங்கே தாயார் இருக்கிறாங்க. ஸ்ரீ பெரியநாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ சனீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. எல்லா ஊரின் முற்று வாழ்க, எல்லா ஊரின் முற்று வாழ்க, எல்லா ஊரின் முற்று வாழ்க வாழ்கவே.